இன்னொரு சகோதரர், அவருடைய பேர் சகோதரர் அசாம் அப்துல் சலாம் கேட்கிறார். என்ன கேட்கிறார்? நாங்கள் வேலை செய்யும் இடங்களில், அதாவது ஆபீஸ்ல உழு செய்ய வசதிகள் இல்லை, அதாவது வாஷ்ரூம்களில் சிங்க் தான் காணப்படுகிறது. இதனால் கால்களை கழுவ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆகவே ஷூ சாக்ஸ் அணிய முதல் உழு செய்து வேலை தளத்திற்கு சென்ற பிறகு மீண்டும் உழு செய்ய நேரிடும் சந்தர்ப்பத்தில் நாங்கள் அணியும் சாதாரண சாக்ஸ் மீது மசு செய்ய முடியுமா என்று கேட்கிறார். அவர் என்ன கேட்கிறார்னா, வேலை தளத்துக்கு போறாரு, அங்க சிங்க் பயன்படுத்துறாங்க, இந்த காலை கழுவுறதுக்கு வசதியில கால் சிங்குக்கு மேல போட்டா வந்து சிங்க் உடஞ்சி போடுற அளவுக்கு வந்துரும். அதனால நாங்க வேலைக்கு போறதுக்கு முன்னாடி வீட்டுல இருந்தே உழு செஞ்சு சாக்ஸை போட்டு ஷூவை போட்டு போனோம்டா அந்த வேலை தளத்துல உழு செய்ய வேண்டிய தேவைப்படும் போது ஏனைய உறுப்புகளை கழுவி கொண்டு காலை கழுவுவதற்கு பதிலாக சாக்ஸ் மீது நாங்கள் மசூ செய்து கொள்ளலாமா என்று கேட்கிறார். இந்த விஷயத்துல நாங்க ஒன்று புரிஞ்சு கொள்ளணும். என்ன புரிஞ்சு கொள்ளணும்? உழு செய்வதாக இருந்தால், ஒரு பூர்த்தியான உழுவாக இருந்தால் அதுல என்னென்ன அம்சங்கள் உள்ளடக்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சூரத்துல் மாயிதாவுல 5வது அத்தியாயத்துல 6வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்டவர்களே, இதா கும்தும் இல ஸலாத்தி, நீங்கள் தொழுகைக்காக தயாராகுவதாக இருந்தால் ஃபக்ஸிலு உஜூஹக்கும், உங்கள் முகங்களை கழுவிக் கொள்ளுங்கள், வ ஐதியக்கும் இலல் மராஃபிகி, முழங்கை வரைக்கும் உங்களுடைய கைகளை கழுவிக் கொள்ளுங்கள், வம்சஹூ பிருஊசிக்கும், உங்களுடைய தலைகளை மசூ செய்து கொள்ளுங்கள், வ அர்ஜுலக்கும் இலல் கஅபைனி, உங்களுடைய கால்களை கரண்டை வரைக்கும் கழுவிக் கொள்ளுங்கள் அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அப்ப அல்லாஹ் தஆலா உழுவினுடைய அடிப்படையான அசலான காரியங்களாக முகத்தை கழுவுறது, கையை கழுவுறது, தலையை தடவுறது, காலை கழுவுறது, இது போன்ற விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இது அசலாக செய்யும் போது காலை கழுவிதான் தொழணும். காலை கழுவாம சகட்டு மேனிக்கு உழு செய்யறோம் என்ற பேர்ல அதை யாராவது விட்டுட்டு உழு செய்வாங்கன்னா அந்த உழு பூர்த்தியாகாது என்பது இந்த வசனத்திலிருந்து விளங்குறோம். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி நாங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல கட்டளையிடுற எந்தெந்த உறுப்புகள் எல்லாம் கழுவப்படணும் என்று அல்லாஹ் சொல்றானோ அந்த விஷயத்துல இந்த மசகு செய்யற காரியங்கள், காலை மசகு செய்யறது, தலையை மசகு செய்யற விஷயத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விதமான விதிவிலக்கோடு நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். என்ன விதிவிலக்கோடு வழிகாட்டி இருக்கிறார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கால்ல கழுவுறதுக்கு பதிலாக கால் உறைகள் மீது மசகு செய்திருக்கிறார்கள். எப்படி ஹதீஸ் வருது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி மசகு செய்ததாக புகாரில 202வது செய்தியில அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. எப்படி அறிவிக்கிறாங்கன்னா, சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னஹு மஸஅ அலல் ஹுஃபைனி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு காலுறைகள் மீது மசகு செய்தார்கள் என்று சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்விடமிருந்து ஒரு செய்தி சொல்றாங்க. அப்ப அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட போய் கேட்கிறாங்க. வஅன் அப்துல்லா இப்னு உமர் சால உமர் அன் தாலிக, அப்துல்லா இப்னு உமர் அவர்கள் இது பற்றி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் விசாரிக்கும் போது ஃபகால நஅம், அவர் சொல்கிறார், உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஆமா ரசூலுல்லாஹ் வந்து அப்படி செஞ்சிருக்கிறாங்க. அதே நேரத்துல மேலதிகமா ஒரு செய்தி சொல்றாங்க, இதா ஹத்தஸக ஷைஅன் சஅதுன் அனின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சஅத் அவர்கள் ரசூலுல்லாஹ்விடமிருந்து ஏதாவது ஒரு செய்தியை சொன்னா ஃபலா தஸல் அன்ஹு கைருஹு, இதை அவரல்லாத வேறொருத்தர்கிட்ட நீ கேட்றாதே. ஏனென்றால் அந்த அளவுக்கு சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிக உறுதியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செய்திகளை அறிவிக்கக்கூடியவர் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்ன செய்தியை நாங்க பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் வுழு செய்யும் போது கால்களை கழுவ வேண்டும், அந்த கழுவணும் என்ற கட்டளைக்கு பதிலாக பகரமாக காலுறைகள் மீது மசகு செய்திருக்கிறார்கள் என்று நேரடியாக நமக்கு ஆதாரம் கிடைக்கிறது. அதே போல ஒரு சஹாபி நபி தோழர் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை சிறுநீர் கழிச்சிட்டு அவர் உழு செய்கிறார். பால ஜரீருன் சும்ம தவல்ல, ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிறுநீர் கழித்து விட்டு பிறகு அங்க தூய்மை உழு செய்து கொள்கிறார்கள். வமஸஹ அலா ஹுஃபைஹி, பிறகு அவருடைய இரண்டு காலுறைகள் மீது மசகு செய்தார்கள். ஃபகீல தஃஅலு ஹாதா, இவ்வாறு நீங்க செய்றீங்களே இப்படி செய்யலாமான்னு மக்கள் கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றார், ஃபக்கால நஅம், ஆம் செய்யலாம். ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பால, ரசூல் ஒரு முறை இவ்வாறு சிறுநீர் கழிப்பதை நான் பார்த்தேன். சும்ம தவல்ல, பிறகு உலு செய்தார்கள். வமஸஹ அலா ஹுஃபைஹி, பிறகு தன் இரு காலுறைகள் மீது மசகு செய்தார்கள், ஈர கையால் தடவி கொண்டார்கள். அதை நான் கண்களால் பார்த்தேன் என்று ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்ப இந்த செய்தியை சொல்ல போல கால இப்ராஹிம், இந்த செய்தியை அறிவிக்கக்கூடிய இப்ராஹிம் அன் நக்கஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், கான யுஅஜிபுஹும் ஹாதல் ஹதீசு லிஅன்ன இஸ்லாம ஜரீரின் கான பஅத நுசூலில் மாஇதா. இந்த செய்தி மக்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஏனென்று சொன்னால் ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்துக்கு வந்ததே இந்த 5வது அத்தியாயத்துல 6வது வசனம் இறங்கினதுக்கு பிறகுதான். அப்ப அவர் சொல்றது கன்ஃபார்மான ஒரு செய்தி. எனவே இது வந்து லேசா இருக்குது, ஒரு சலுகையா இருக்குது. ரசூலா செஞ்ச ஒரு ரசூலா நமக்கு ஒரு சலுகைக்கு வழிகாட்டுறாங்க, எனவே மக்கள் சந்தோஷம் அடைஞ்சாங்க என்ற செய்தியை நாங்க சஹீஹ் முஸ்லிம்ல 452வது செய்தியா பார்க்கிறோம். ஹம்மாம் பின் அல் ஹாரிஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. இந்த ரசூல்லா காலுறைகள் மீது மசு செய்திருக்கிறார்கள் என்று விளங்குது. ரசூலுல்லாஹ் காலத்துல இருந்த ஹுஃப் என்பது அது தோலால் செய்யப்பட்டது. காலுறைகள் என்பது ஒரு தோலால் செய்யப்பட்ட தண்ணீர் ஊறாத ஊடுருவாத ஒரு காலுறையாக இருந்தது. இந்த காலத்துல நாங்க பயன்படுத்துற காலுறைகளை பொறுத்தளவுல தண்ணீர் ஊறக்கூடிய ஒரு காலுறையாக இருக்கிறது. அப்ப தண்ணீர் ஊறக்கூடிய காலுறை மசு செய்வது என்பதும் தோலில் தண்ணீர் ஊறாத தோள்களால் செய்யப்பட்ட காலுறைகள் மீது மசு செய்வதுங்கிறது வித்தியாசம் இருக்குது. தோள்கள்ல மசு செஞ்சா அந்த கால்களை படுறதுக்கே வாய்ப்பு இல்லை. அதையே ரசூலுல்லாஹ் அனுமதிக்கிறாங்க. நாங்க இன்னைக்கு சொக்ஸா பயன்படுத்தக்கூடியதுல ஈரக்கையால தடவினா அதுல தண்ணீர் துளிகள் அதை அந்த சொக்ஸ் ஊடாக ஊடுருவி காலில் கூட படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணீர் காலில் படுவதற்கு அது வாய்ப்பே இல்லையோ, அதையே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதித்திருக்கும் போது இந்த நாங்க பயன்படுத்தக்கூடிய சொக்ஸ் என்பது எந்த வகையில தடையாகும்? எந்த பிரச்சனையும் இல்லை. தாராளமாக சாக்ஸ் மீது நீங்க என்ன செய்யலாம், காலுறைகள் மீது மசு செய்து கொள்ளலாம். இப்ப வேலை தலங்களை நீங்க காலை தூக்கி கொண்டு சிங்கில வைக்க வேண்டியது இல்லை. நீங்க அந்த சாக்ஸ்களை அணிவதற்கு முன்பதாக உழு செய்து விட்டு அணிய வேண்டும். பிறகு நீங்கள் வேலை தலங்களுக்கு சென்றால் ஏனைய காரியங்களால் உழு நீங்கி இருந்தால் அந்த உழுவை மீண்டும் நீங்கள் எடுக்க வேண்டும். அப்போது நீங்கள் உழு செய்யக்கூடிய உறுப்புகள் எல்லாத்தையும் முறைப்படி கழுவிட்டு காலை கழுவுவதற்கு பதிலாக காலுறைகள்ல மேற்புறத்திலே நீங்கள் ஈரக்கைகளால் தடவிக்கொண்டால் போதுமானது என்றது விளங்குது. அந்த காலுறைகளை நீங்க மேற்பகுதியில தான் என்ன செய்யணும், தடவி கொள்ளணும். அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செஞ்சு காட்டின செய்தியை நாங்க புகாரில 206வது செய்தியா பார்க்கிறோம். முகீரா பின் சுஹபா ரலியல்லாஹு அவங்க இதை அறிவிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பயணத்துல ரசூலுல்லாஹோட அவங்க இருக்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து அந்த பயணத்துல இயற்கை தேவை நிறைவேற்றுவதற்காக தயாராகிற நேரத்துல ஃபஅஹ்வைது லிஅன்ஸிஅ ஹுஃபைஹி, ரசூலுல்லாஹ்வுடைய ரெண்டு காலுறைகளை நான் கலட்டுறதுக்காக முயற்சி செஞ்சேன். அப்ப ரசூலுல்லாஹ் ஃபக்கால தஹுமா, அதை விட்டுருங்கன்றாங்க. ஃபைன்னி அது ஹல்துஹுமா தாஹிரத்தைன், நான் இந்த காலுறைகளை தூய்மையாக இருந்த நிலையில், முழு செய்த நிலையில் தான் அணிந்திருந்தேன் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. ஃபமஸஹ அலைஹிமா, எனவே அந்த காலுறைகள் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஹ் செய்தார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் ஏற்கனவே அந்த காலுறைகளை அணியும் போது அணிவதற்கு முன்பதாக உழு செய்திருக்கிறார்கள். உழுவில் தூய்மையான நிலையில் இருக்கும் போதுதான் காலுறையை அணிஞ்சிருக்கிறாங்க. எனவே காலுறை மீது மேல் பகுதியில் மசு செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாங்கள் விளங்குறோம். இந்த செய்தியிலிருந்து தான் உழு செய்துவிட்டு காலுறைகளை அணிந்தால் காலுறைகள் மீது நீங்கள் மசு செய்வதாக இருந்தால் காலுறைகளுக்கு மேல மசு செய்யலாம் என்று விளங்குறோம். அதே போன்று அபூதாவுதுல 140வது செய்தியில அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லவ்கான தீனு பிர் ரஅயி, இந்த மார்க்கத்துல வந்து சொந்த கருத்து போடலாம், சுயமா சிந்திச்சு பேசலாம் என்பது இருந்திருந்தால் லகான அஸ்ஃபலுல் ஹஃபி அவுலா பில் மஸ்ஹி, மசு செய்வதற்கு மிகவும் பொருத்தமானது வந்து கீழ்ப்பகுதி தான், மினல் அலாஹு, மேல் பகுதிக்கு விட கீழ்ப்பகுதி தான் பொருத்தமானது. ஆனால் வகதி ராய்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யம்சஹு அலா லாஹிரி ஹுஃபைஹி, ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலுறைகள்ல மேல் பகுதியில மசு செய்திருப்பதை நான் பார்த்திருக்கிறேன் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்படி என்றால் காலுறைகள்ல மேல் பகுதியில மசு செய்யணும் என்றது இந்த ஹதீஸ்ல இருந்து விளங்குறோம். இதே வந்து உள்ளூர்ல இருக்கக்கூடியவரா இருந்தா ஒரு இரவு ஒரு பகல் ஒரு உழு செய்துவிட்டு காலுறைகளை அணிந்திருந்தால் ஒரு இரவு ஒரு பகல் 24 மணித்தியாலங்களுக்கு இந்த மசு காலுறைகள் மீது மசு செய்வதை, ஈரக்கையால் தடவிக்கொள்வதை செய்து கொள்ளலாம். பிரயாணியாக இருந்தால் 3 இரவுகள் 3 பகல்கள் இந்த சலுகையை அவருக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்றதை நாங்க சஹீஹ் முஸ்லிம்ல 465வது செய்தியா பார்க்கிறோம். சுரைஹ் பின் ஹானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஜால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலாசத் ஐயாமின் வலயாலியஹுன்ன, ரசூலுல்லாஹ் 3 பகல்களும் அதனுடைய 3 இரவுகளும் லில் முசாஃபிரி, முசாஃபிர்களுக்கு பயணிகளுக்கும், வயௌமன் வலைலத்தன், ஒரு நாளும் ஒரு பகலும், லில் முக்கீமி, ஊரில் தங்கியிருப்பவருக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள், மசூ செய்வதற்கு வசதியை ஏற்படுத்தினார்கள் என்ற செய்தியை நாங்க பார்க்கிறோம். அப்ப பயணியாக இருந்தா, முசாஃபிரா இருந்தா 3 நாள் 3 இரவு 3 பகல் 3 நாட்கள். அவர் முக்கியமா இருந்தா, ஊர்ல தங்குபவரா இருந்தா, வீட்டுல தங்குபவரா இருந்தா, வீட்டுல இருந்தாலும் சரி, அவர் தன்னுடைய காலுறைகள் மீது ஒரு நாள் அளவுக்கு என்ன செய்யலாம், தூய்மையான நிலையில் காலுறைகளை அணிந்திருந்தால் மசூ செய்து கொள்வதற்கு, திரும்ப முழு செய்யும் போது காலுறைகள் மீது மசூ செய்வதற்கு அனுமதி கிடைக்கிறது என்பதை நாங்கள் இந்த ஹதீஸிலிருந்து பார்க்கிறோம். எனவே வேலை தளங்களுக்கு செல்பவர்கள் தாராளமாக நீங்கள் ஏற்கனவே முழு செய்த நிலையில் காலுறைகள் அணிந்திருந்தால் மீண்டும் முழு செய்ய வேண்டிய தேவை ஏற்படும் போது காலுறைகள் மீது ஈரக்கையால் தடவிக்கொண்டு மசுஹு ஹுஃபைன், அந்த காலுறைகள் மீது மசூ செய்யக்கூடிய அந்த சலுகையை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பது இந்த செய்திகளிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே இதுவே அந்த சகோதரருடைய கேள்விக்கு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.